ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் பிரெட் அல்வா செய்ய போகிறோம். அதாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரில்வான் பாய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு கடாயை வச்சு அடிச்சு விட்டாச்சு. சூடாகிட்டு இருக்கு. என்ன ஏன்டா இத்தனை ஏலக்கா
வாசம் மணமாக சாப்பிடலாம் தான்.
ஏலக்கா அடிச்சு அதை எடுத்து வச்சுட்டா சும்மா 4-5 படி கூட போனா.
எத்தனை வேணும்? எத்தனை வேணும் சொல்லுங்க. சரி ஓகே எடுத்துருவோம்.
அப்புறம் வந்து திராட்சை இருக்கு. போன ஹஜி பண்ண வாங்கணும்னு நினைக்கிறேன். இதில் என்ன காஞ்சி போய் கிடக்கு.
எல்லாம் புதுசு, ஹை குவாலிட்டி.
புதுசு. இப்போ வந்து நம்மளுக்கு மில்க் மேட் இல்லை. இப்போ திடீர்னு ஒரு பிளானுங்கிறதுனால சொல்ல இன்றைக்கி நம்ம சீனியை வச்சே செய்ய போகிறோம். சுகர் சிரப் மாதிரி செஞ்சு அதில் போட்டு நம்ம பரட்ட போகிறோம். மாதிரி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா?
இது வந்து முந்திரி பருப்பு வந்து பெருசாக போட்டால் நல்லா இருக்காது, அதனால கொஞ்சம் உடச்சி உடச்சி கொஞ்சம் சின்னதாக போட்டுக்குவோம், அது நல்லாயிருக்கும்.
சரி, அது முந்திரியே இல்லையே, அது பாதாம்ல.
பாதாம் ஏதோ ஒன்று
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
நம்ம வந்து மில்க் பிரெட் ரெண்டு எடுத்துருக்கு. ரெண்டே போடணுமா? ஒன்று பத்தாது.
அதான் சொன்ன ஒன்று போதுங்க.
நாளைக்கு காலை திங்கிறதுக்கு செருப்பு கழட்டிட்டு போங்க. போட்டா சின்னதாக பண்ணுறேன்.
பரவாயில்லப்பா, ஃப்ரை பண்ணிக்குவோம், அப்புறம் பார்த்துப்போம்.
என்ன சூடு வந்துருச்சு போட்டா சும்மா அழுத்து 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 நான் சைட்டில் போட்டுருவோம்.
ம் ம்
நீங்கள் போடக்குள்ள சைடில் அதெல்லாம் கட் பண்ணீங்க. நாங்கள் வந்து டைம் இல்லை, அதனால சீக்கிரமாக நாங்கள் போட்டு எடுக்கணும். அதனால எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டாச்சு. நைட்டே எல்லாத்துக்கும் சாப்பாடு இந்த ஸ்வீட்டு தான், சாப்பாடு கிடையாது. அது மாதிரி தான் இன்னைக்கு செஞ்சாவது. சொன்னது அவன் உட்காந்துருக்கான் பாரு.
ம் பாதாம் ஆமா, புது மாப்பிள்ளை அவருக்கு பாதாம் கொடுக்குறாரு. நாலுலேருந்து சாப்பாடே கிடையாது ஃபர்ஸ்ட். ஆ
கொஞ்சம் வேக விடு. ஏன் திருப்பிக்கிட்டே இருந்தா எப்படி குடு குடு கொஞ்சம் கருவு
ஃப்ரை பண்ணுவோம். என்ன பிடிச்சிருங்க இது வச்சுப்பா.
இதையும் போட்டு எடுத்தரா ஒரே தடவை ஸ்வீட்டாக விட்டுலாம்ல. எடுத்துடலாம். ஏன் அதில் வைக்கிறா?
வேணா என்ன அடியம் ஓரா சரி போடுங்க.
என்ன அதெல்லாம் இழுத்துறா அது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். எல்லாம் போடுறேன்.
இது என்ன முந்திரியா?
பிரெட்டெல்லாம் பொரிச்சு முடிச்சிருக்காரு.
முந்திரியா என்ன பிஸ்தாவா? இது பாதாம் பருப்பு பொரிச்சுப்போம்.
பாதாம் பேசுறா
பாதாம் பருப்பையும் ரெண்டுத்தையும் ஒன்றா பொரிச்சு எடுத்துருவோம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
என்னதா போடு போடு.
திராட்சையும் பாதாம் லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுங்க.
பிரெட்டா நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு.
லோ ஃப்ளேமில் வச்சுங்க, இல்லைன்னா கறிக்கணும் சொல்லுங்க.
எடு எடு எடு. போதும் போதும் போதும். என்ன கீழே வந்து சொன்னா முறுக்கு வச்சுக்கோ.
ஆ நாங்கள் முறுக்கு பொரிச்சுப்போம்.
இதே கடாயில் நம்ம வந்து நெய் ஊற்றுறோம். என்ன நெய் இது? அஞ்சு பண்ண வாங்கினா வெளியாகுது.
பியூர் கவுக்கிங்க. ஆமா.
போதும் போதும்டா, ஏற்கனவே ஆயில் அது மாதிரி இந்த நெய் மாதிரி தெரியலையே இது.
ம் நெய் வாசம் மணமாக இருக்கும்.
வந்து ஒரு 1/2 லிட்டரு ஃப்ரெஷ் மில்க் அதில் ஊற்றுறோம். ஸ்லோ பண்ணிக்கிறோம் அடுப்பா.
ஊற்றுங்க, ஸ்லோ தான் ஊற்றுங்க. சூடு வரதுக்கு முன்னாடி ஊற்றினா தான் உண்டு.
தண்ணி சேர்த்துக்கலாமா?
கொஞ்சம் ஊற்றி விடுங்க, கொஞ்சம் போதும்.
தண்ணி சேர்த்துக்க.
ஏலக்காய் போடுங்க. வாசத்துக்கு ஒரு 4-5 ஏலக்காய்.
ஏன் அதை கிண்டுற? அதை விடு. சீனி போடு, கரைச்சி விடு.
சூடு வந்துட்டோம். இப்போ போட்டால் சீனி கரையாது சீக்கிரத்தில்.
சீனி இப்படிலாம் போட்டால் என்னைக்குடா போடுவா? தூக்கி கொட்டுறா அரை டப்பாவா? ஒரு ஒரு ஸ்பூனை தூக்கி போட்டா
அரை டப்பாவா? சரி, ஒரு 4 ஸ்பூன் போட்டுப்போம்.
ஸ்வீட்டு தானே. சரி, நான்லாம் பத்தாது.
போதுங்க.
சரி போ, பார்த்துக்க வேண்டாம். லைட்டாக உப்பு போட்டுக்க. கலர் பவுடர்லாம் போட்டு.
கலர் பவுடரே வேணாம், நம்ம ஹைஜீனிக் எல்லாம் கலர் பவுடரே கிடையாது இங்கெல்லாம்.
ஹைஜீனிக்குங்கிற இப்போ இந்த பொரிச்ச எண்ணெயை தூக்கி 3 நாள் வச்சு பொரிச்சு சாப்பிட்றேன்.
அது வந்து முறுக்கு பொறிக்கிறது, அது பிரச்சனை இல்லை. ஐஸ்வர்யா
ஹைஜீன் சாச்சி யாருன்னு கேட்குறான். இப்போ பால் வச்சா பால் பொங்கி வச்சது அரை லிட்டர் கால் லிட்டர் போச்சு. சொரடா கீழே
ஐயோ, அட
அடிக்குது.
தேடுறாங்க பாருங்க.
நாசமா போற எடுபட்ட வயலுகளா நீங்க.
ஸ்லோ பண்ணிட்டு வர வேண்டியதானே வைக்கிறாரு வேகமா. அடுப்பு என்னாச்சு?
ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் ஆயிடுச்சு. இந்த வாரம் இருங்க, இதை மாற்றிடுவோம்.
கிளீன் பண்ணு. பால் பொங்கி கீழே ஊத்திருச்சு, பாதி தான் இருக்கு. இப்போ நம்ம வந்து இருக்கிற பாதி பால்ல ரொட்டியெல்லாம் உடச்சு போடுவோம். பிரெட்டெல்லாம்
பண்றது.
எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையும் உறிஞ்சிடும். நல்லா அப்படியே வச்சு விட்டீங்கன்னா சூப்பராக போடும். நட்ஸ் எல்லாம் போட்டு விட்டுரு மேலே. சரி போட்டு கிண்டி விட்டுரு. கடைசி வச்சுக்கலாம் மேலே.
ம்
முடிஞ்சே ஃபைனலாக வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் போட்டு விட்டுருவோம்.
இந்த மளிகிறா
மல்லிக்கிறியா
போடுவோம்.
போட ஏற்கனவே பாதி பால் கீரை போயிடுச்சு.
டேஸ்ட்
முடிஞ்சே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறேன். லோன் பை
நல்லா சூடாக இருக்கு.
கத்தியிலேருந்து எடுத்தா சூடாக தான் இருக்கும். ஏன் எப்படி இருக்கு? இன்னும் கொஞ்சம் இருக்குன்றா அது.
நீங்கள் சாப்பிட்டு சொல்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. மில்க் மேட் ஊற்றாம நல்லா ஸ்வீட்டாக இருக்கு.
சீனி அள்ளி கொட்டினா அப்படிதான் இருக்கும்.
2 கிலோ சீனி போட்டுருக்கு. ஓகே, சூப்பராக இருக்கு. நான் இந்த அளவுக்கு வரணும்னு நான் பார்க்கவே இல்லை.
அது இருக்க இருக்க தான் இன்னும் நல்லா டேஸ்ட் ஏறும். அந்த பால் ஃபுல்லாக ஊறணும். ஒரு வழியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தலைவரை கிண்டி வச்சுட்டாரு. மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய்.
அடுத்த வாரம் என்ன ஸ்வீட்டு செய்யறது?